வணக்கம் நண்பர்களே, Adhiti Agro Farms YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாங்க, பால் மாடுகளின் மடிநோய்ங்க. பால் மாடுகளின் வந்து மடிநோய் தான் மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயம்ங்க. அதாவது ஒரு பண்ணையாளர் வந்துங்க தோல்வி அடையிறதுக்கு காரணமே மடிநோய் தானுங்க. பால் பண்ணையில் வந்து தோல்வி அடையிறதுக்கு காரணமே மடிநோய் தான். மடிநோய் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போதுமே பால் கறக்கும் போது கவனமாக பார்க்கணுங்க. பால் கறந்த முடிந்தவுடனே மடி எல்லாமே வந்து பால் மடிகள் சுத்தமாக வற்றி இருக்கணுங்க. வற்றாமல் ஏதோ ஒரு பக்கம் வீங்கி இருந்தது, வீக்கமாக இருந்தது, அல்லது அந்த காம்புகள் வந்து இறுக்கமாக டைட்டாக இருந்தது, இல்லை பால் கறக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு தயிர் மாதிரி வருங்க. அப்படி வந்ததுன்னா மடிநோயோட ஆரம்ப நிலைன்னு அர்த்தம்ங்க. இன்னொரு வீடியோவில் நீங்கள் மடிநோய் பற்றி அதில் எல்லா ஸ்டேஜையுமே தெளிவாக போடுவேன். இப்போ இதனோட மருத்துவத்தை பற்றி நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ என்னோடய மாட்டில் வந்துங்கன்னா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி மடிநோய் வந்திருந்ததுங்க. இந்த காம்பில் தான் நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய காம்பில் தான் பார்த்திங்கன்னா மடிநோய் வந்திருந்தது. அது பார்த்திங்கன்னா நல்லா வீக்கமாக இருந்தது. நீங்கள் முதல்ல பால் கறக்கும்போது வந்துங்கன்னா தயிர் மாதிரி திரி திரியாக வந்ததுங்க. அடுத்து ஒரு மணி நேரத்துலேயே பால் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் மாறிடுச்சுங்க. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அடுத்த செகண்டே பார்த்திங்கன்னா நான் கடலெண்ணெய் பார்த்திங்கன்னா வெகு வெகுப்பாக காய வச்சு அப்போவே அப்ளை பண்ணிட்டேனுங்க. மாடு மடி ஃபுல்லாமே நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். தேய்ச்சி விட்டு உடனடியாக நம்மளுக்கு முதலுதவி அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா கடலெண்ணெயை தேய்ச்சி விட்டுட்டேங்க. என்கிட்ட பார்த்திங்கன்னா அந்த எப்போதுமே டியூப் வந்து மடிக்கு போட டியூப் ஸ்டாக் வச்சுருப்பேனுங்க. இப்போ கிட்டத்தட்ட 2 வருடமாக என்கிட்ட வரல, இப்போ தான் புதுசாக வாங்கிட்டு வந்தேனுங்க. நீங்கள் வீடியோ தெரியுது இந்த டியூப் தருங்க பார்த்துங்க, மஸ்டி வாக் அப்படின்னு சொல்லிங்க. நல்ல டியூப்புங்க. அதை பார்த்திங்கன்னா இது 270 ரூபா வருங்க. ஒரே டியூப் பார்த்திங்கன்னா 270ங்க. இந்த டியூப் பார்த்திங்கன்னா பண்ணையாளர்கள் எப்போதுமே நீங்கள் ரெகுலராக ஒரு டியூப் கம்பல்சரி இருக்கணுங்க, நம்ம கையில் இருக்கணுங்க. இது போட்ட உடனே நீங்கள் உடனே பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்தில் நான் மடிநோய் காலையில் பார்த்துட்டேனுங்க. பார்த்த உடனே ஒரு மணி நேரத்தில் வாங்கிட்டு வந்து இந்த டியூப் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பார்த்திங்கன்னா இன்ஜெக்ஷன் டைப்பில் இருக்குங்க. இந்த மேலே இருக்கிற அந்த க்ரீன் கலர் ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா பார்த்தா இன்ஜெக்ஷன் போடுற மாதிரியே இருக்குது. இதை வந்து காம்போட அந்த பால் வரக்கூடிய பகுதியில் உள்ளே விட்டு நீங்கள் ஃபுல்லாக அமுத்தி விடணுங்க. இதுக்கு எம்டியான டியூப்புங்க. அந்த காம்பு வரக்கூடிய அந்த பால் வரக்கூடிய பகுதியில் உள்ளே விட்டு நல்லா ஃபுல்லாக உள்ளே ப்ரெஸ் பண்ணி விடணுங்க. அவ்வளோதானுங்க. கிட்ட 12 மணி நேரம் கழித்து திருப்பியுமே நீங்கள் ஃபுல்லாக பாலை கறந்து விட்டுட்டு இன்னொரு டியூப் போடணுங்க. இது ஒரே டியூப்லேயே என்னோட ஃபுல்லாக க்யூர் ஆகிடுச்சுங்க. இது நல்ல மருந்துங்க. பண்ணையாளர் எல்லாருமே தவறாமல் இதை வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னும் நான் போட்டு நான் பயனடைஞ்சதுனால மட்டும்தான் என்னோடய வீடியோவில் போடணுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. பயனுள்ள தகவல் இருந்தால் நீங்கள் பார்த்து பயனடைச்சிக்கலாமுங்க. மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் என் வீடியோவில் என் மொபைல் என்னோட எண்ணில் என்னோடய மொபைல் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு கால் பண்ணலாங்க. வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.